Vetrimaran இயக்கத்துல Vijay Sethupathy கதாநாயகனாகவும் Soori கதையுடைய நாயகனாகவும் நடித்துள்ள படம் தான் விடுதலை. இந்த படத்துடைய முதல் பாகம் கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்தது. விடுதலை படத்துடைய வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகம் சுமார் 1.5 வருடங்கள் கடின உழைப்பிற்கு பின்னர் இன்று திரைக்கு வந்திருக்கு. இந்த படத்துல விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக மலையாள திரையுலகுடைய lady super star Manju Warrior நடிச்சிருக்காங்க. Viduthalai 2 திரைப்படத்திற்கு வேல்ராஜ் ஒளிப்பதிவு பண்ணிருக்காரு. இந்த படத்திற்கு இசைஞானி Ilaiyaraja அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இன்று உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகியிருக்கு. எல்ரெட் குமார் தயாரித்துள்ள இந்த படத்துடைய முதல் காட்சியை பார்த்துவிட்டு நெட்டிசன்கள் எக்ஸ் தளங்கள்ல தங்களுடைய விமர்சனங்களை பதிவிட்ட வண்ணம் இருக்காங்க. சோ அது என்ன அப்படின்றதையுமே அப்படியே பார்த்துடலாம். விடுதலை இரண்டாம் பாகம் Vetrimaran அவர்களுடைய கல்ட் கிளாசிக் படமாக அமைஞ்சிருக்காம். இந்த படத்தை விஜய் சேதுபதியை மற்றொரு பரிமாணத்துல பார்க்கலாம். என்ன ஒரு நடிகர், இந்த படத்திற்காக வெற்றிமாறனுக்கு அடுத்த தேசிய விருது கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்பாய்லர்ஸ் வரும் முன்பு இந்த படத்தை பார்த்து விடுங்க. சிறந்த சினிமா அனுபவமாக Viduthalai 2 இருக்கும் அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணி பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆகையால இந்த படத்திற்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. ரசிகர்கள் மட்டுமல்ல, பல பிரபலங்களுமே இந்த படத்தை பார்த்துவிட்டு Vetrimaran அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவுடைய டாப் நடிகர்களான சிம்பு, சிவகார்த்திகேயன், சூர்யா, கார்த்தி அப்படின்னு பலருமே இந்த படத்தை பார்த்து Vetrimaran அவர்களுக்கு வாழ்த்தை தெரிக்க விட்டுட்டும் இருக்காங்க. உங்களை யாரெல்லாம் இந்த படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையுமே கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.